லைக் போட்டதுக்கு நன்றி. பால்ராஜ் வாங்க. ஹாய், மாலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இப்போ ஃபோன் வந்து கிளியரா தெரியுதுங்களா? புது ஃபோன் வாங்கிட்டேன். நேத்திக்கு தான் வாங்கினேன். Good evening Eswari. Phone இருக்குதுங்களா இப்ப? தெரியுதுங்களா? கேமரா கிளியரா தெரில நீங்களே. நேத்தி தான் ஃபோன் வாங்கினேன். நல்லா இருக்கு. ஓகே. நேத்திக்கு ஈ நேத்திக்கு நைட்டு தான் ஃபோன் வாங்கிட்டு வந்தோம். ஒரு ஏழ்ரை இருக்கும். நேத்திக்கு நேத்து நேத்திக்கு ஈவினிங் தான் வந்தாங்க. வந்த உடனே போயிட்டு ஃபோன் வாங்கிட்டு வந்தோம். இப்ப மதியம் மதியம் வரைக்கும் சேனல் எல்லா இது ஐடியெல்லாம் மாற்றி ஈத்தி அப்புறம் அதுக்கப்புறம் தான் சிம்மு கழட்டி போட்டோம் அதுல இருந்து இதுல. ஆமா. எல்லாம் கே கே கேமரா கிளியர் கிளியர் இல்லைன்னு சொன்னாங்களா? அதான் அப்புறம் வாங்கினோம். அது அப்புறம் அப்போ உள்ள ஃபோன் தானே ஃபர்ஸ்ட்டு யூஸ் பண்ணது. அப்போ ரெட்மி நைன் வந்துச்சு தெரியுங்களா? அந்த ஃபோன் அது. அப்புறம் நல்லா இருக்கீங்களா? குணா குணா ஹாய் மட்டும் சொல்லுங்க. அது ஏன் டீ போடுறீங்க? ஹாய் ஹாய் மாலை வணக்கம். கொஞ்சம் பரவாயில்ல, ஆனா இன்னும் கிளியர் இல்லையே ஈஸ்வரி. என்ன கிளியர் இல்லைன்னு சொல்றீங்க? இப்ப கொஞ்சம் பரவாயில்லன்ற மாதிரி இருந்துச்சு. நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்கு. ஆமா ஆமா, இங்க டவர் கிடைக்காதுல்ல. இங்க நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்குது. அதனால என்னங்க? நான் தான் கழட்டி வச்சேன். ஹாய் குணா சொல்லுங்க. ப்ளீஸ் சொல்லாதீங்க. நான் தான் கழட்டி வச்சேன். அதை நான் பார்க்கவே இல்லையே. அது எனக்கு தெரியாது எப்படி பார்க்கணும்னு.
அது என்ன சொன்னோம்ல?
எங்க இங்க பாருங்க, மூஞ்சே தெரியல.
ஆ,
இங்க பாருங்க, ஃபேஸே தெரியல. தெரியல.
என்ன நோண்டுற?
சூப்பர், இப்போ கிளியரா இருக்கு. ஓகே ஓகேங்க. அவங்களுக்கு ஃபேஸ் தெரியுது, எனக்கு ஃபேஸ் தெரியலையே. அருண் பாண்டியன் ஹாய் வாங்க. மாலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹாய், நல்லா இருக்கீங்களா? ஃபேஸ் தெரியலங்க. என்ன புதுசுதான்.
என்னது? அது எப்படி பேச தெரியாம இருக்கும்?
தெரியலையே. இங்க பாருங்க ஃபேஸ்.
ஏன் செட்டிங் மாத்திருக்கியா?
இங்க பாருங்க, இப்போ ஃபேஸ் தெரிஞ்சதுதான். அங்க பாரு தெரியல. அருண் பாண்டியன் நல்லா இருக்கு. நீங்க நல்லா இருக்கீங்க.
யாராவது கை டச் பண்ணிருக்கியா கேமராவில்?
நீங்க இல்லையே. இல்லையே. நல்லா இப்ப முகம் தெரிஞ்சிச்சு. ஆனா இங்க பாருங்க, ஆனா அவங்களுக்கு ஃபேஸ் தெரியுது, நமக்கு தான் தெரியல.
மறுபடியும் கட் பண்ணிட்டு பாரு.
நல்லா இருக்கீங்க நீங்க. Okay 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 done, thank you. இங்க பாருங்க, எனக்கு ஃபேஸ் தெரியல.
அது எப்படி உனக்கு ஃபேஸ் தெரியாம இருக்கும்?
நான் அங்க பாரு, எனக்கு தெரியவே இல்லை பாருங்க, பிளாக்கா இருக்கு. அதான் கேக்குறேன் நானு.
இப்போ நீ வேற டச் பண்ணிட்டியா?
இல்லையே, ஒன்றும் இல்லையே, ஒண்ணுமே தெரியலையே. இப்போ வரேன்.
நவீன பாரு.
ஆ ஓகே ஓகே அருண் பாண்டியன். அப்புறம் சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? எல்லாமே கரெக்டாக தானே இருக்கு, அப்புறம் ஏன் அப்படி இருக்குன்னு தெரியலையே. ஏன் ஃபேஸ் தெரியவே இல்லைங்க. ரஹீம் ஹாய் வாங்க. யாருக்கு ஃபேஸ் தெரியல? எனக்கு தாங்க என் ஃபேஸ் எனக்கே தெரிலங்க, பிளாக்கா இருக்குது. நலமா? நல்லா இருக்கும் ரஹீம்.
ம். என்னங்க தெரியல, பிளாக்கா தெரியுதுங்க. நீங்க கமெண்ட் போடுறது மட்டும் வருது. ஆனா என் ஃபேஸ் எனக்கே தெரியல, பிளாக்கா இருக்குது. திருப்பூர் ராமசாமி வாங்க, ஹாய். வாங்க, நல்லா இருக்கீங்களா? மாலை வணக்கம். நீங்க ஆ, என்ன பண்ணுறது? பிளாக்கா இருக்கு. என்ன பண்ணணும்னு சொல்லுங்க ரஹீம். என்ன சமையல்? நான் இன்னைக்கு ஊருக்கு போயிருந்தோங்க. ஊருக்கு போயிட்டு இன்னைக்கு தான் வந்தோம். இப்பதான் வந்தோம். அம்மா ஊருக்கு போயிருந்தோம். அம்மா வீட்லயே முடிச்சுட்டு வந்தாச்சு. இனிமேல் நைட்டுக்கு தான் செய்யணும். திருப்பூர் ராம டீ குடிச்சிட்டிங் யா மேடம்? இல்லைங்க, நான் டீ காஃபி குடிக்க மாட்டேன். நீங்கள் டீ குடிச்சிட்டிங்களா? ரஹீம் ஹாய். ஹெல்த்து பார்த்துக்கோங்க. ஓகேங்க, பார்த்துக்குறோங்க. ஓகே தாங்க. தேவேந்திரன் ஓகே வாங்க. நல்லா இருக்கீங்களா தேவேந்திரன்? மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? நீ போட்டுக்கப்பா. ம் ம், ம். ஆ அங்க கிண்ணத்துல இருக்கு பாருங்க, அதை சாப்பிடுங்க. நான் இன்னும் சமைக்க லேட் ஆகும். ஓகே, இன்னும் சமைக்க லேட் ஆகுமா? ஓகே ஓகேங்க. யாரு? ஓகே பாய்டா. ஓகே ரஹீம் பாய். எனக்கு இப்போதான் டைம் நாலு நாற்பது ஆகிறது. ஓகே ஓகே. தேவேந்திரன், நீங்க வெளியில இருக்கீங்களோ? இப்பதான் நாலு நாற்பது ஆகுதுன்னு சொல்றீங்க.
நீ எடுத்துக்கப்பா. நீ ஆ சரிப்பா சரிப்பா. ஆ சரி சரி. ஆ சரி சரி. ம். ஆமாம், நான் வெளிநாட்டில் தான் இருக்கிறேன். ஓகே ஓகே தேவேந்திரன், என்ன நாட்டில் இருக்கீங்க? டேய் போடா. லைவ்ல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் எங்க
அக்கி அப்பாய
வெரி சிஎஸ் நாட்டில். ஓகே ஓகேங்க.
போட்ட
தப்பாக மெசேஜ் வந்தால் டைம் அவுட் கொடுத்து விடுங்கள்.
நான் வாட
ஓகே ஓகே, தேங்க்யூங்க. இனிமேல் அதாங்க பண்ணணும். அப்புறம் சொல்லுங்க தேவேந்திரன்.
அம்மா போகணும்.
தேவேந்திரன் எல்லாரும் அப்படியே இருங்களேன், இல்லைனா இருங்களேன், திரும்ப நான் கட் பண்ணிட்டு திரும்ப வரேன். ஃபேஸே தெரிய மாட்டேங்குது.